Hi hello welcome to Mathematical sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து இருபரிமாண பகுமுடி வடிவியல் பார்ட் டூ. இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்பு. ஸோ நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்புன்னு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்பு, Reflective property of an ellipse. So குவியங்களிலிருந்து நீள்வட்டத்தின் மீது உள்ள ஏதேனும் ஒரு புள்ளிக்கான கோடுகள் அந்த புள்ளியில் வரையப்படும் தொடுகோட்டின் சமமான கோணங்களை ஏற்படுத்துகின்றன. ஸோ இப்போ டயக்ராமாக போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குவியங்களிலிருந்து நீள்வட்டத்தின் மீது உள்ள ஏதேனும் ஒரு புள்ளிக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எஸ் டேஸ் இது பார்க்குற முன்னாடி நீள்வட்டங்கிற டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா இப்போ இந்த எஸ் எஸ் டேஸ்ங்கிற குவியம்னா நமக்கு என்னன்னு புரியும். ஸோ அவங்க சொன்ன மாதிரி குவியங்கள்லேருந்து நீள்வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளி. ஸோ இந்த எஸ் எஸ் டேஸ்லேருந்து இங்கே பிங்கிற பாயிண்ட் எடுத்துக்கிறோம். அந்த பாயிண்ட்டுக்கு ஒரு புள்ளிக்கான கோடுகள் அந்த புள்ளி வரையப்படும் தொடுகோட்டின். ஸோ இப்போ இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்ல ரெண்டு லைன் ரெட் கலர்ல போட்டிருக்காங்களா? ஸோ அப்போ அந்த பாயிண்ட் தொடுகோடு ஒரு நீளத்துக்கு தொடுகோடு இந்த மாதிரி பிங்க் கலர்ல போட்டோம்னா சமமான கோணங்களை ஏற்படுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எஸ் எஸ் டேஸ்க்கு லைன் லைன் போடும்போது ஆல்ஃபா பீட்டா இது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தில் போடும்போது ஈக்குவல் ஆங்கிள்ஸ், அதாவது ஆல்ஃபா ஈக்குவல் டு பீட்டா அப்படின்னு ஃபார்ம் பண்ணும். அதான் இந்த பிரதிபலிப்பான ஃபர்ஸ்ட். ஸோ ஒரு குவியத்திலிருந்து பெறப்படும் ஒளி அல்லது ஒளி அல்லது வானொலி அலைகள் நீள்வட்டத்தின் ஏதேனும் ஒரு புள்ளியில் பட்டு மற்றொரு குவியத்திற்கு பெறப்படுகின்றது. ஸோ அதாவது ஒரு குவியத்திலிருந்து பெறப்படும் ஒளி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எஸ் டேஸ்லேருந்து ஏதாவது ஒரு இந்த பிங்க் ஏரோ மார்க் போடுற மொழி இங்கே வந்து அது ரெஃப்ளெக்ட் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒளி ஒய் ஒய் லைட்டாக சவுண்ட் ஏதோ ஒன்று படும்போது அலைகள் நீள்வட்டத்தின் ஏதேனும் புள்ளியில் பட்டு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து இங்கே போடும்போது இந்த பாயிண்ட்ல பட்டு இங்கே எஸ் டேஸ்ங்கிற குவியத்திலேருந்து ஒரு அலை போகுதுன்னா அது நீள்வட்டத்தை போடும்போது மறுபடியும் ரிட்டர்ன் வந்து எஸ்ங்கிற இன்னொரு குவியத்துக்கு மட்டும் தான், அதாவது மற்றொரு குவியத்தில் பெறப்படுகின்றது. ஸோ அதாவது இந்த அதிர்வலைகள் இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சின்ன கற்கள். ஸோ இப்போ எஸ் டேஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலையிலிருந்து நீள்வட்டத்துக்கு ஸோ இப்போ எஸ்ங்கிற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் கற்கள்னா கரெக்டாக இங்கேருந்து இங்கே டச் பண்ணும்போது கரெக்டாக அந்த சிறுநீர் கற்கள் தான் கொஞ்சம் அட்டாக் பண்ணும். ஸோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ப்ராக்டிகல் ப்ராப்ளம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்த நீள்வட்டத்தில் ஒரு குவியத்தில் இருந்து ஒரு அலை எந்த நீள்வட்டத்தில் எங்கே பட்டாலும் இன்னொரு குவியத்துக்கு தான் போய் அது ரெஃப்ளெக்ட் ஆகும். அதுதான் நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்பு.
எடுத்துக்காட்டு, முப்பத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு அரை பிரதிபலி கூரை காட்டப்பட்டுள்ளது, கூரையாக காட்டப்பட்டுள்ளது. அதாவது அவங்களே சொல்றாங்க முப்பத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு அரை பிரதிபலிப்பு கூரையாக கட்டப்பட்டுள்ளது. அந்த அறையின் கூரை நீள்வட்ட வடிவமாகும். ஸோ அப்போ அந்த அறையின் கூரை வந்து நீள்வட்ட வடிவமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தீர்வு. ஸோ அவங்களே படத்தை கொடுத்துட்டாங்க. அதாவது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் இதுதான் அந்த படம். ஸோ அது நீள்வட்ட வடிவமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அந்த கூரை. அதோட மொத்த லென்த் வந்து முப்பத்தி நாலு மீட்டர்னு சொல்லிட்டாங்க. அந்த கூரையின் அதிகபட்ச உயரம் எனில் எட்டு மீட்டர். ஸோ அப்போ அந்த கூரையோட அதிகபட்ச உயரம்னா ஸோ இங்கிருந்து இந்த வரை தான். ஸோ அது கொடுத்தாங்க எட்டு மீட்டர்னு சொல்லிட்டு. அதன் குவியங்கள் எங்கே அமையணும் என்பதை தீர்மானிக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு வேல்யூஸ் கொடுத்துட்டு அதோட எஸ் எஸ் டேஸ்ங்கிறது குவியம். ஸோ நீங்கள் இந்த நீள்வட்டங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் குவியம் என்னன்னு சொல்லிட்டு எஸ் எஸ் டேஸ்ன்னு சொல்லிட்டு அதுதான் கேட்க கேட்குறாங்க. நீள்வட்ட வடிவ கூரையின் அரை நெட்டச்சு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த டிஸ்டன்ஸ் முப்பத்தி நாலு மீட்டர். ஸோ இந்த அரை நெட்டச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெட்டச்சோட பாதி. ஸோ அதாவது இங்கேருந்து இங்கே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மீட்டர். அப்போ இங்கே ஜீரோலேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மீட்டர். நீள்வட்டங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏ கமா ஜீரோ. ஸோ அப்போ இங்கே ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ அது எவ்வளோ பதினேழு கமா ஜீரோ. உயரம் அரை குற்றச்சு எட்டு மீட்டர். ஸோ இது மொத்தம் எட்டு மீட்டர். அப்போ இங்கேருந்து இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா பின்னு போட்டிருப்போம், அதாவது குற்றச்சு. அந்த நீள்வட்டங்க டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. ஸோ அந்த நீள்வட்டங்கிற டாபிக்ல ஸோ இந்த மையப்பகுதியிலிருந்து எஸ் குவியத்துக்கு இருக்க டிஸ்டன்ஸ்க்கு வந்து கண்டுபிடிக்கிறது வந்து நம்ம ஃபார்முலா பார்த்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா C square equal to A square minus B square. அதாவது பார்த்தீங்கன்னா இங்க இந்த கார்னரோட வேல்யூ, அதாவது நெட்டச்சோட பாதி டிஸ்டன்ஸோட ஸ்கொயரும் மைனஸ் குற்றத்தோட பாதி டிஸ்டன்ஸோட ஸ்கொயரையும் கழிச்சிங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவியம். ஸோ அதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ இது ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பாதி தான் வந்து ஏ. ஸோ இப்போ ஏ ஸ்கொயருங்கிறது பதினாலு மீட்டர். ஸோ பதினாலு ஸ்கொயர் மைனஸ் குற்றச்சுங்கிறது இதுலேருந்து இது வரைக்கும் தான். ஸோ பி ஸ்கொயருங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது எட்டு மீட்டர். ஸோ அப்போ எட்டு ஸ்கொயர். இப்போ செவன்டீன் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா two eighty nine minus eight square பண்ணிங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர். நமக்கு சி மட்டும் வேணும். அப்போ ஸ்கொயர் இன்ச் ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா சி ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் பண்ணி இங்கே ஸ்கொயர் அப்படியே இருக்கும். ஸோ இதை சிம்பிளை பண்ணி அதுலேருந்து ரூட் வந்து எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டீன் வரும். ஓகேவா? அதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா ரூட் வெளியே எடுக்கும்போது fifteen square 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 cancel ஆகி ஃபிஃப்டீன் வரும். ஸோ இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் சியோட வேல்யூ ஃபிஃப்டீன். ஸோ அப்போது இந்த மையத்திலிருந்து இந்த குவியத்தோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன். ஸோ நீள்வட்ட கூரையின் குவியங்கள் நெட்டச்சின் மீது அமைந்துள்ளது. மையத்திலிருந்து, அதாவது நெட்டச்சின் மையம்னா இந்த ஒய் ஆக்சிஸ்ல இருந்து மையத்திலிருந்து பதினைந்து மீட்டர் தூரத்தில் உள்ளது. ஸோ இப்போ இந்த இந்த ஜீரோ பாயிண்ட் ஓ எஸ்க்கு இருக்க டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கிற, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிற வேல்யூ, இதை சின்னு தான் சொல்லுவாங்க. சிங்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மீட்டர் டிஸ்டன்ஸ். இதுக்கும் சேர்ந்த எஸ் டேஸ்க்கும் மையத்துக்கு இருக்கிறதும் அதுவும் ஃபிஃப்டீன் மீட்டர் தான்.
துளை இல்லாத மருத்துவ அதிசயம், நான் இன்வாசிவ் மெடிக்கல் மிராக்கிள். அதாவது பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி எல்லாம் பண்ணாமல் சில சர்ஜரி பண்ணுவாங்க. லித்தோ லித்தோட்ரிப்டரில் நீள்வட்டத்தின் ஒரு குவியத்திலிருந்து அதிக அதிர்வெண் கொண்ட ஒலிகளை அலைகள் உமிழப்படுகின்றன. அதாவது லித்தோட்ரிப்டர்னு ஒரு டிவைஸ் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் ஒரு குவியத்திலிருந்து, அதாவது நீள்வட்டம் எப்படி இருக்குன்னா ஒரு குவியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வேவ்ஸ் அதிக ஃபார்ம்ல வந்து கண்டினியூ பண்றாங்க. நீள்வட்டத்தின் மற்றொரு குவியத்தில் நோயாளியின் சிறுநீரகங்களுக்கு இருக்குமா அமைக்கப்படுகிறது. ஸோ இப்போ இந்த குவியத்திலிருந்து நம்ம ப்ரீவியஸ்ல பார்த்தோம். ஸோ ஒரு வட்டத்தில் நீள்வட்டத்தை எங்க பட்டாலும் அது ரெஃப்ளெக்ட் ஆகி இங்க ஒரு குவியம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல போய் டச் ஆகும். ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா இங்கிருந்து அதிர்வலையில் டெவலப் பண்ணிட்டு இங்கே சிறுநீரக இருக்கிற மாதிரி பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. இப்போ இங்கிருந்து போற எல்லா அலையும் அந்த கல்லை கட்டு அந்த கல்லை வந்து உடைக்க பார்க்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப பண்ணிது நீள்வட்ட பிரதிபலிப்பு பண்பின்படி. ஸோ இப்போ நீள்வட்ட பிரதிபலிப்பு பண்பு என்ன சொன்னாங்க, ஒரு குவியத்திலிருந்து ஒரு வேவ் வந்து வட்டத்தில் நீள்வட்டத்தை எங்கப்பட்டாலும் இன்னொரு குவியத்தை போய் அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிரதிபலிப்பு பண்பின்படி ஒரு குவியத்தில் புறப்பட்ட ஒளி அலைகள் அடுத்த குவியத்தில் இருக்குமாறு சிறுநீரக கற்களை தூளாக்கின்றன. இப்போ இங்கிருந்து போய் இந்த கல்லை வந்து தூள் பண்ணுது, அதாவது நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்படி. ஸோ இது பேஸ் பண்ண ப்ராப்ளம் நெக்ஸ்ட் டேல பார்க்கலாம். எடுத்துக்காட்டு நீள்வட்டத்தின் சமன்பாடு x minus eleven whole square divide by four eight four plus y square divide by sixty four equal to ஒன்று. எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகள் சென்டிமீட்டரில் அலை அளக்கப்படுகின்றன. சரி சொல்லிட்டாங்க எக்ஸ் ஒய் மதிப்புனா சென்டிமீட்டர். நோயாளியின் சிறுநீரகங்கள் மீது அதிர்வலைகள் படுமாறு நோயாளி எந்த இடத்துல இருக்க வேண்டும் என்க. ஸோ இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சிறுநீரகங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டாங்கன்னா மையம், அதாவது குவியத்தை தான் கேட்குறாங்க. தீர்வு நீள்வட்டத்தின் சமன்பாடு. ஸோ அவங்க கொடுத்துக்கலேருந்து x minus eleven square divide by four eight four plus y square divide by sixty four equal to ஒன்று. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவைஸ் இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலையில் போயிட்டு நீள்வட்டங்கிற ஷேப்ல வந்து டச் ஆகிற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அதான் அந்த வேவ்ஸ் வந்து கொண்டு பண்றாங்க. இது வந்து நீள்வட்ட எதிரொலிப்பான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் மாதிரி இந்த ஃபார்ம்ல வந்து எதிரொலிக்க வைக்கிறாங்க. இது வந்து அதிர்வலைகள் உமிழி. ஸோ இங்கிருந்து அந்த வேவ் ஃபார்மேஷனை கொண்டு வந்து இந்த குவியத்தில் டச் பண்ண வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு குவியம் இங்கே இருக்கா. ஸோ இன்னொரு குவியம் வந்து சிறுநீர்கள், இதுதான் சிறுநீர்கள் வச்சுக்கல, இன்னொரு குவியம் இது எஸ் டேஸ்னா எஸ்ங்கிற இடத்துல வந்து கல் இருக்கிற மாதிரி பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ கண்டினியூஸாக அந்த அதிர்வலைகள் கொண்டு இருக்கும்போது ஸோ அது ரெஃப்ளெக்ட் ஆகி நீள்வட்டத்துலேருந்து இந்த குவியத்தை போய் அட்டாக் பண்ணும். அப்போ அந்த சிறுநீர்களை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க பார்க்கும். கற்களை கரைக்க ஒளியலைகள் தோன்றும் இடமும் நோயாளியின் சிறுநீரகங்களும் குவியங்கள் உள்ளவாறு. அதாவது பார்த்தீங்கன்னா கற்களை உடைக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலி பார்த்தீங்கன்னா இந்த எஸ் டேஸ்ங்கிற குவியத்தில் டச் ஆகிற மாதிரியும் இங்கே எஸ்ங்கிற குவியத்தில் இருக்க மாதிரி பொசிஷன் பண்ணணும். ஸோ ஏ ஸ்கொயர். ஸோ கொடுத்துக்குலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கீழே ஏ ஸ்கொயர் வந்து ஃபோர் எயிட் ஃபோர் மற்றும் பி ஸ்கொயருக்குள்ள சிக்ஸ்டி ஃபோர். இதெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதே ஸ்கொயர் பி ஸ்கொயர் எடுத்துக்கலாம், நெட்டச்சு குற்றாச்சோட இது. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் வந்து சின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நமக்கு நீள்வட்டத்தின் சமன்பாடோட ஃபார்முலா எப்படி சி ஸ்கொயர் கூட A square minus B square. So four eight A square value four eight four, B square value sixty four. கழிச்சிங்கன்னா கழிச்சுட்டு இது சி மட்டும் வேணும், மொத்தம் ரூட் எடுத்தீங்கன்னா அதாவது C approximate twenty point five. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா approximate. So approximate twenty five five சொல்லிக்க சென்டிமீட்டர். அப்போ இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்போ இந்த குவியம் வந்து பார்த்தீங்கன்னா மையத்துல இருந்து, அதாவது நெட்டத்தோட மையத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இந்த அலைகள் அங்கே போய் அந்த குவியத்தில் அட்டாக் பண்ணும். நோயாளியின் சிறுநீரகங்கள் நீள்வட்டத்தின் நெட்டச்சின் மையத்திலிருந்து இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நீள்வட்டத்தின் நெட்டச்சி தான் வச்சு நெட்டச்சி தான் வச்சுங்களா, அதோட மையம் இதாக இருக்குன்னா அதுலேருந்து இருபது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்துச்சுன்னா இந்த உமிழானும் அதுவும் இருந்துச்சுன்னா கரெக்டாக போய் அதில் அட்டாக் ஆகும். ஸோ தான் இன்டெரக்டாக குவியத்தாவும் கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அதி அதிபரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்புனா என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.